உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி எட்டு நாட்களை கடந்து, அதாவது ஒன்பது மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஃபாவில் நிகழ்த்தப்பட்ட அந்த மிகப்பெரிய தாக்குதல், குழந்தைகள் பெண்களை உயிரோடு எரிக்கக்கூடிய அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவனால இன்னைக்கு உலகம் முழுக்க ஒரு வார்த்தை என்பது மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. என்ன வார்த்தைனா, நீங்கள் கூட நிச்சயம் அதை பகிர்ந்திருப்பீங்க. ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இன்னைக்கு உலக அளவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி நபர்கள் இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து ப பகிர்வு செஞ்சிருக்கிறாங்க. அதுமாதிரி டெலிகிராம் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்னும் பல்வேறு சமூக வலைதளங்களில் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்பது இன்னைக்கு பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ரஃபாவுடைய வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சோகம் இருக்குது, இந்த ரஃபாவுடைய நடவடிக்கைகளை நேரடியாக இஸ்ரேல் தான் பங்கெடுத்திருக்கா, இல்லை அமெரிக்கா முன்னின்று நடத்தியிருக்கா அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்களும் கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் நடக்கக்கூடிய இந்த போர்ல இதுவரையும் காசாவுல சுமார் முப்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி எழுவத்தி ஒரு நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபது நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. எந்த அளவுனா கை கால்கள் இழந்து ஊனமுற்ற நிலையில வாழ்வதே சிரமமான நிலையில இன்னைக்கு காசா மக்கள்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த காசாவுடைய நிலைப்பாடு உங்களுக்கு நல்லா தெரியும். அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் வடக்கு காசா பகுதியில் பெரிய அளவில் இந்த ஆக்கிரமிப்பு இராணுவம், தீவிரவாத இராணுவம் நடத்திய தாக்குதலில் வடக்கு காசாலேருந்து மத்திய காசாக்கு மக்கள் வர்றாங்க. அதை கார்ட்டூனாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு கிராஃபிக்காக அந்த பாம்லாம் விழும், அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் நகரக்கூடிய அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. அந்த அடிப்படையில் வடக்கு காசா பகுதியிலேருந்து மத்திய காசாவுக்கு அந்த மக்கள் வர்றாங்க. எப்படி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் எல்லாமே வர்றாங்க. அந்த மத்திய காசாவில் இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கும் தாக்குதல் நடக்கிறதுனால அங்கிருந்து தேரல் பலதுக்கு வர்றாங்க. அங்கிருந்து நேராக கான்யூனிஸுக்கு வர்றாங்க. கான்யூனிஸ்லேருந்து இறுதி புகலிடமாக அவங்களுக்கு கிடைத்தது தான் ரஃபா என்று சொல்லக்கூடிய இடம். இந்த ரஃபா இடத்துல எந்த வகையான அச்சுறுத்தலும் கிடையாது. எந்த விதத்திலும் அவங்க கவலைப்பட வேண்டாம். மித்த இடங்கள்ல தான் ஹமாஸ் இருக்கு, அவர்களை நாங்கள் கூண்டோடு பிடிப்போம் கொள்வோம் என்று சொல்லி கொண்டிருந்த இஸ்ரேலுடைய இராணுவம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி திட்டமாக ரஃபாவில் அந்த மக்களை எல்லாம் ஒன்று குவித்து அந்த மக்கள் மேலே தாக்குதல் நடத்தி அந்த மக்களை இன அழிப்பு சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு கொடூரமான சிந்தையில தான் சிந்தனையில தான் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த நகர்வின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ரஃபாவுக்கு வந்து கிட்டத்தட்ட இவங்க மூணு நாலு மாசமாச்சு. வடக்கு காசா பகுதி, மத்திய காசா பகுதி, காசாவில் இருக்கக்கூடிய அநேக மக்கள் எல்லாமே இந்த ரஃபாவுக்கு தான் வந்தாங்க. காரணம், ரஃபாவை பொறுத்த வரைக்கும் அது சேஃப்டின்னு நம்பினாங்க. மித்த இடங்கள்ல ஹமாஸை வந்து அடிச்சிட்டு இருக்கிறோம், ஹமாஸுடைய வீரர்களை பிடிச்சிட்டு இருக்கோம்னு சொன்ன இந்த இஸ்ரேலுடைய இராணுவ தீவிரவாத துருப்புக்கள் எல்லாமே ரமலானுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. இதே ரஃபாவுக்குள்ள சில எல்லைகள், சில பகுதிகளில், சுரங்கங்கள்ல இந்த ஹமாஸுடைய தீவிரவாத அமைப்பு இருக்கு. குறிப்பாக ஹமாஸுடைய தலைவராக கூடிய யஹ்யா சின்வர், முகமது தயீஃப் போன்ற தலைவர்கள் இங்கே தான் இருக்காங்க, மக்கள் மத்தியில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் கோழைகளாக என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி ரமலான் ஒன்றென்று ரஃபாவுக்குள்ள நுழைவோம், இனஅழிப்பு செய்வோம் என்ற அளவான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஸோ ரமலான்ல மிகப்பெரிய அழுத்தங்கள் வந்துச்சு, சர்வதேச அளவில் மிகப்பெரிய விஷயங்கள் பேசப்பட்டன. ஸோ ரமலான்ல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதற்கப்புறம் ரமலானுக்கு பின்னாடி காலங்கள் காத்து கொண்டிருந்தார்கள். காரணம், இது பழி முழுக்க முழுக்க ஹமாஸ் மேல போடணும்ல, அதற்காக ஒரு ஏற்பாடாக தான் இது காணப்பட்டுச்சு. ஸோ கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஹமாஸ் பல்வேறு நடவடிக்கைகள், குறிப்பாக வெகுஜன மக்களை கொலை செய்யக்கூடிய சமயத்துல தொடர்ந்து இஸ்ரேலை நோக்கி ராக்கெட் ஏவிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தருணத்துல ஞாயிற்றுக்கிழமை ரஃபாவிலிருந்து ஒரு ஏழு அல்லது எட்டு வகையான ராக்கெட்டுகளை இஸ்ரேலுடைய டெல் அவிவ், அஸ்கலான் நகரங்களை நோக்கி ஹமாஸ் அனுப்புது. ஸோ இது ஒரு காரணியாக பயன்படுத்தி கொண்டு, ஓ ஹமாஸ் அடிச்சிருச்சு, திருப்பி நாங்கள் அடிக்கிறோம் பாருன்னு சொல்லிட்டு முழு வகையான வீச்சோடு, முழு வகையான திட்டத்தோடு அங்க இருக்கக்கூடிய தேரல் சம்ஸ் என்ற தேரல் சுல்தான் என்று சொல்லக்கூடிய இடம், இந்த இடம் எங்க இருக்குன்னா ரஃபாவுடைய வடக்கு வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தேரல் சுல்தான் என்று சொல்லக்கூடிய பகுதி, அல் சுல்தான். ஸோ இந்த பகுதியை நோக்கி மிகப்பெரிய தாக்குதல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நடத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த தாக்குதல்ல இஸ்ரேல் கிட்டத்தட்ட எட்டு வகையான ராக்கெட்டுகளை இந்த சுல்தான் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஏவுச்சு. இந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு கேட்டீங்கன்னா, யூஎன் ஐநாவுடைய முகமைகள் இருக்கக்கூடிய இடம். அங்க பல நபர்கள் தஞ்சம் வந்திருக்கிறாங்க. அது இல்லாம பலாயிரக்கணக்கான, நீங்க அந்த போட்டோக்களை பார்த்துருப்பீங்க, பலாயிரக்கணக்கான டென்ட்டுகள், குடியிருப்புகள், கூடாரங்கள் அந்த மக்கள் தஞ்சம் புகுந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஸோ இந்த கூடாரங்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எந்த அளவுனா, தரைவழி தாக்குதல் என்பதை தாண்டி வான்வழி தாக்குதல்ல போட்ட அந்த குண்டுகள் எல்லாமே பல்வேறு இடங்கள் பற்றி எரிகிறது. எரிபொருள்லாம் நிரப்பி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வெடிச்சு எரிபொருள்லாம் பரவி அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தீக்கரையால மிகப்பெரிய நாசமாகறாங்க. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் உயிரோடு எரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற அந்த காட்சியும் புகைப்படங்களும் வீடியோக்களும் தான் சமூக வலைதளங்களில் மிக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. மிகப்பெரிய கல் நெஞ்சமாக இருக்கக்கூடிய உள்ளங்கள் கூட உருவக்கூடிய அளவு அந்த விஷயங்கள்லாம் பார்க்கப்பட்டன. ஸோ அந்த தாக்கம் தான் இன்னைக்கு சர்வதேச அளவுல ஆல் ஐசான் ரஃபா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட ஐம்பது நபர்கள், ஐம்பது தியாகிகள் ஷஹீதா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூறு மக்கள் காயமுற்று இருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து இன்னைக்கும் ரஃபாவுடைய பல்வேறு பகுதிகளில் சின்ன சின்ன தாக்குதலில் இந்த இஸ்ரேல் தீவிரவாத அமைப்பு ஏற்பட்டு இருக்கு. ரமலான்ல உள்ள நுழைவுன்னு சொல்ல நான் சொன்னாங்க, ஆனால் நுழையில. ஆனால் ரமலான் அன்று ரஃபாவை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருந்தார்கள். ஸோ இன்னைக்கு உலக அளவில் இந்த பலஸ்தீன் விஷயம் எப்பப்ப பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக இந்த அக்டோபர் ஏழு அன்று பேசப்பட்டது. அதற்கப்புறம் அல் சிஃபா மருத்துவ மேல மனை மேல மிகப்பெரிய தாக்குதல் நடத்தின பின்னாடி பேசப்பட்டது. கான்யூனிஸுடைய நகரங்கள் மேல, அகதிகள் முகாம் மேல நடத்தின தாக்குதல் போது பேசப்பட்டது. அதே மாதிரி அல் ஷிஃபா மருத்துவமனையை சுற்றி இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மேலேயும் அங்க இருக்கக்கூடிய நோயாளிகள் மேலேயும் நடத்தப்பட்ட தாக்குதல் போது பேசப்பட்டது. அதற்கடுத்து குவைத் ரவுண்டானா என்ற ரவுண்டானா ரமலான் காலங்களில் உணவுப் பொருட்கள் வான்வழியாக போடக்கூடிய சமயத்தில் அந்த இருள் சூழ்ந்த சில இடங்கள் இரவு நேரத்தில் நடத்தப்பட்ட இனப்படுகொலை பேசப்பட்டது. குவைத் ரவுண்டானால வந்து அல் ரசீத் என்ற சாலையில் நடந்த அந்த இனப்படுகொலை அது பேசப்பட்டது. இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். ஸோ இறுதியாக இன்னைக்கு எல்லா மக்களும் பேசக்கூடிய ஒரு பேச்சு என்னன்னா, ரஃபாவில் என்ன நடக்குது, ரஃபாவில் ஏன் அந்த மக்கள் இவ்வளோ குவிக்கப்பட்டு ஒரு இன அழிப்புக்கு உள்ளாகணும் அப்படிங்கிற கேள்வியோடு ரஃபாவை குறித்த சர்ச் தேடுதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ரஃபா இந்த அளவு ட்ரெண்ட் ஆயிருக்குன்னா நிச்சயமாக போல இணைத்தும் இறைவனுக்கு இந்த விஷயங்கள் தெரியாத மக்களுக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவுடைய மனைவி ரித்திகா என்று சொல்லக்கூடிய சகோதரி நேற்று வந்து இந்த பதிவு போட்டிருந்தாங்க, ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய பதிவு. ஸோ கீழே பயங்கரமான சங்கிகள் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது இனவெறி பிடித்த சங்கிகள், மதவெறி பிடித்த சங்கிகள். ஸோ அந்த சங்கிகளுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த ரித்திகா, ரோஹித் சர்மா கிரிக்கெட் வீரர் ரோஹித் சர்மாவுடைய மனைவி அந்த பதிவை நீக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து பல்வேறு பிரபலங்கள், த்ரீஷாவாகட்டும், ஆலியா பட் ஆகட்டும், இன்னும் பல்வேறு குறிப்பாக சமந்தாவாகட்டும் போன்ற பல்வேறு நடிகர்கள் இந்த பதிவை வந்து ஆலை ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய பதிவை போட்டு பலஸ்தீனுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க. குறிப்பாக டிரேவிஸ் ஹெட், ஆஸ்திரேலியாவுடைய நல்ல கிரிக்கெட் வீரர், சமீபமாக சன்ரைஸ் ஹைதராபாத்துக்கு கூடி ஓப்பனிங் இறங்கி நல்ல முறையில் ரன் அடிச்சு கொடுத்தவர், ஒரு நல்ல பண்பாளர். ஸோ இந்த டிராவிஸ் ஹெட் என்ன பண்ணியிருக்காருன்னா, தனது ஷூ இருக்குல்ல, இதுல ஆல் ஹியூமன் ஆர் ஈக்குவல் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. ஸோ இதே வார்த்தை கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி உஸ்மான் கவாஸ், ஆஸ்திரேலியாவுடைய ஓடிஐ மற்றும் டெஸ்ட்ல நல்ல சிறந்து விளங்கக்கூடிய கிரிக்கெட் வீரர், தனது ஷோல போட்டிருந்தாரு, ஆல் ஹியூமன் ஆர் ஈக்குவல், எல்லா மனிதர்களும் சமம், எல்லா மனிதர்களுக்கும் உரிமை வழங்க வேண்டும், எல்லா மனிதர்களுக்கும் உயிரும் சதமும் ரத்தையும் ஒன்றுதான், ஸோ அவர்களை வந்து சரிசம விகிதத்தில் நடக்கும் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்த ஷூல வந்து அந்த விஷயங்களை எழுதியிருந்தார். ஸோ அதே போல ஒரு வாக்கியத்தை தான் இன்னைக்கு டிரேவிஸ் ஹெட் தனது ஷூல வந்து எழுதி இந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை பதிவு செஞ்சு இன்னைக்கு பலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலையில நிற்கிறாரு. ஸோ உலகம் முழுக்க ஒரு பா பாப் பாடகர் லீனா என்று சொல்லக்கூடிய பாப் பாடகர், இவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்களும் வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் எரிக்கக்கூடிய குழந்தைகள் பெண்களுடைய சாபங்கள் உங்கள் மீது உண்டாகட்டும் என்ற அளவுக்கான மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வந்து பதிவுகள் போட்டிருக்கிறாங்க. அப்ப உலகம் முழுக்க இன்னைக்கு ரஃபாவை பற்றிய செய்திகள் வந்து போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஆனால் இதை தாண்டி மக்களுடைய போராட்டங்கள், இது போல ட்ரெண்டாக்குவது, மக்களுக்கு தெரியப்படுத்துவது, இதை தாண்டி நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமானா நிச்சயமாக முடியாது. அதை தாண்டி நம்மளால் செய்ய முடிந்தது இந்த கல பலஸ்தீன் மக்களுக்கான துவா பிரார்த்தனையை நாம் முழுமையாக எடுக்க வேண்டும் என்பதுதான் நிச்சயமாக ஒரு உறுதியான செயல். அதற்காக செய்யக்கூடிய பணிகள், செய்யக்கூடிய இந்த இது போன்ற ஆதரவுகளை நம்ம தூக்கி எறிகிறோங்கிற பொருள்படாது. அதை தாண்டி நம்மளால் இந்த இன அழிப்பை தடுக்க முடியுமா? ஒற்றை நபராக இல்லை ஒற்றை சமூகமாக தடுக்க முடியுமானா நிச்சயமாக முடியாத சூழல் தான். இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த ரஃபாவை குறித்த செய்திகள் போயிருக்கு. உலகம் முழுக்க இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை மக்கள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலைப்பாட்டை அரசு எடுக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு பல்வேறு நாடுகள், குறிப்பாக துருக்கி அதிபர் எர்துகான் சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? இவ்வளவு நாள் அரபு நாடுகள் மௌனமா இருந்தீங்க, இனி ஏன் மௌனமா இருக்கிறீங்க? அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து கூட்டு நடவடிக்கை எடுக்க எதற்கு தாங்கிட்டு இருக்கிறீங்க? இன்னும் என்ன நடக்கணும் பலஸ்தீன் காசால? இன்னும் பல மக்கள், பல லட்சம் மக்கள் இறந்தால்தான் உங்களுக்கு இறக்க வருமா? அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான், நாளை மறுமையில் நம்மளை விசாரிப்பான் என்ற ஒரு கேள்வியோடு எர்துகான் தனது பதிவையும் போட்டிருக்கிறாரு. அப்ப அரபு நாடுகள் இன்னும் மௌனமாக இருப்பது என்பது நிச்சயமாக இதுல மிகப்பெரிய ஒரு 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 பின்னடைவாக தான் காணப்படுது. அவர்களுக்கு பொருளாதாரம் என்பது முக்கியம். ஹமாஸுடைய மூத்த தலைவர்கள்லாம் கேட்கிறாங்க, இன்னுமா சவுதி அரேபியா இஸ்ரேலோட நார்மலைசேஷன் ஒரு இயல்பு நிலையை உருவாக்கணும்னு நம்பிட்டு இருக்கிறீங்க? இவ்வளவு கொடூரமானவர்கள், கிட்டத்தட்ட ஒன்பது மாசங்கள் இவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய இன அழிப்பு, இவர்களுடைய கொடூரத்தன்மை உங்களை மத்தியில இன்னும் உங்களுக்கு இரக்கத்தை ஏற்படுத்தலையா? இன்னும் நார்மலைசேஷன் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு தான் இன்னைக்கு இருக்கீங்களா இவர்கள்ட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வியை கூட இன்னைக்கு ஹமாஸுடைய தலைவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அளவு மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு இஸ்ரேல் தனது பணியை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக ரஃபாவுடைய நடவடிக்கை எங்களுக்கு துயரம் அளிக்கிறது. ஆனா ரஃபாவுல இஸ்ரேல் எந்த விதத்திலும் ரெட் லைன் என்று சொல்லக்கூடிய சிவப்பு கோட்டை தாண்டவே கிடையாது. நிச்சயமாக இஸ்ரேல் அப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்கவே எடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க தலைவர், குறிப்பாக பாதுகாப்பு கவுன்சிலராக இருக்கக்கூடிய ஜான் கிர்பி சொல்றாரு, எங்களுடைய பார்வை ரஃபா மற்றும் காசா பகுதியில் இருந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல் அத்துமீறிச்சுன்னா அவங்களுக்கான ஆயுதங்களை நாங்கள் கொடுக்க மாட்டோம். இன்னும் அது இன்னும் வந்து அத்துமீறலை, இன்னும் அப்படிப்பட்ட செயலில் அவங்க ஈடுபடலை, அவர்கள் வந்து வெறும் ஹமாஸுடைய படையை மட்டும்தான் அழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை கூச்ச நாச்சம் இல்லாம இன்னைக்கு ஜான் கிர்பி அமெரிக்கா பேசிட்டு இருக்கு. அப்ப இவர்களுடைய நயவஞ்சகத்தனம் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மறுபக்கம் நெத்தன்யாகு சொல்றாரு, இது ஒரு விபத்து, இது வந்து எதிர்பாராத நடந்த ஒரு விபத்தா தான் ஆயிருச்சு, மிச்சபடி எங்களுடைய போர் என்பது நிறுத்தப்படாது, இன்னும் நாங்கள் இந்த போரை விரிவுபடுத்துவோம், இந்த போர் நிறுத்தத்திற்கான எந்த விஷயங்களும் இனி நடைபெறாது, நாங்கள் முன்னேறி செல்வோம், வெற்றியை சுவைப்போம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு ஒரு பக்கம் சொல்றாரு. ஸோ இதற்கு ரீப்ளை கொடுக்கும் விதமாக ஹமாசுடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க, நீ என்ன போர் நிறுத்தம் நிறுத்தம் செய்ய மாட்டேன்னு சொல்வது, நாங்கள் சொல்றோம் போர் நிறுத்தம் என்பது இனி கிடையாது, நிச்சயமாக இந்த இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகளை அழிக்கும் வரை இந்த போர் நிறுத்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ ஹமாஸ் ஒரு பக்கம் விடாப்புடியா நின்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சமயத்தில் அமெரிக்காவுடைய நயவஞ்சகத்தனம் எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வெளியா இருக்கு. கேட்கவே அதிர்ச்சியா இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, கசா காசா பகுதியில் கசா ஸோ இந்த காசா பகுதியில உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மனிதாபிமான உதவி பொருட்களை உள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரஃபாவுடைய எல்லை என்பது முடக்கப்பட்டிருக்கிறதுனால செயற்கையாக நாங்கள் வந்து ஒரு துறைமுகத்தை உருவாக்குறோம், ஃப்ளோட்டிங் ஒரு ஹார்பரை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு காசாவுடைய மெரின் பகுதிகளில் வந்து இந்த ஹார்பரை உருவாக்குனாங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பில்லியன் செலவு செஞ்சு இந்த ஹார்பரை உருவாக்குனாங்க. இந்த ஹார்பர் சமீபமாக கொஞ்சம் உடஞ்சி தண்ணிக்குள்ளே மூழ்கக்கூடிய காட்சிகள்லாம் வெளியாச்சு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஃபாவில் நடந்த அந்த மிகப்பெரிய இனப்படுகொலை, மிகப்பெரிய அளவில் நெருப்பு வைத்து உயிரோடு எரிக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை எடுத்ததுல தொண்ணூறு சதவீதம் அமெரிக்காவுக்கு பங்கு இருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஃப்ளோட்டிங் ஹார்பர் இருக்குல்ல, இந்த வழியாகத்தான் ஆயுதங்கள், உணவுப் பொருட்கள், வெடிகுண்டுகள் என்று எல்லா விஷயத்தையும் உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி காசா மக்களுக்கு உணவையும் மனிதாபிமான பொருட்களையும் கொண்டு வரோம்னு சொல்லி கட்டப்பட்ட அந்த துறைமுகத்தின் வழியாக இன்னைக்கு அமெரிக்கா முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சனால தான் இவ்வளோ பெரிய இனப்படுகொலையை வந்து வான்வழியாகவும் தரை வழியாகவும் இஸ்ரேலால் நடத்த முடிஞ்சிச்சுன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு சூட்சமம் அப்படின்னு பாருங்க. அப்ப இந்த போரை இஸ்ரேல் நடத்தல, அமெரிக்கா நடத்தியிருக்கு. அப்ப இஸ்ரேலை தாண்டி அமெரிக்காவை சாடி அமெரிக்காவுடைய இன்னைக்கு பைடன் அரசு ஒரு தீவிரவாத அரசு, ஒரு இன அழிப்பு அரசு என்ற அளவுக்கான போராட்டங்களை முன்னெடுக்க நம்ம கடமை பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக அமெரிக்கா கொடுத்த ஒரு ஏவுகணை, ஒரு வெடிகுண்டு பார்த்தீங்கன்னா thirty nine G G B Q என்று சொல்லக்கூடிய ஒரு வெடிமருந்து. இதை குறித்து வந்து த கார்டியன் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை எழுதுது, இந்த வெடிமருந்து மக்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதி, அதாவது காசா பகுதி, அதாவது காசா பகுதியினாலே செறிந்து வாழக்கூடிய பகுதி தான். நிறைய குடியிருப்புகள் இருக்கும், மக்கள் தொகை அதிகமாக இருக்கும், உலகத்திலே ஒரு சிறிய நிலப்பரப்பில் அதிகமான மக்கள் வாழ்றாங்கன்னா அது காசா தான். ஸோ அந்த மக்களை கொண்டு வந்து அடிச்சு விரட்டி கொண்டு வந்து ரஃபாவுக்குள்ள ஒழிச்சு வச்சு அங்கே அடர்த்தியாக வாழக்கூடிய மக்கள் மேலே இந்த நான் சொன்ன மாதிரி தேர்ட்டி நைன் ஜிபிக்யூ என்று சொல்லக்கூடிய இந்த வெடிகுண்டை பயன்படுத்துவதன் மூலம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் சொல்லிட்டு இன்னைக்கு த கார்டியன் பத்திரிகை செய்தி வெளியிடுது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு விஷயங்கள் என்பது தீவிரமாக போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தீவிரவாத நடவடிக்கையை ஐசிசி ஐஜிசிக்கு எதிராக நடத்திட்டு இருக்கு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றங்களுக்கு எதிராக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கு. எந்த அளவுனா வரக்கூடிய ஆண்டுகள்ல இந்த ஐசிசி ஐஜிசி பேசவே கூடாது. குறிப்பாக ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பேசக்கூடாது, தடை விதிக்கணும். ஐசிசி நெத்தன்யாகு, கேலன் மற்ற மற்ற இன்னும் சில முக்கிய தலைவர்களுக்கு கைதி பிடிவாரண்ட் என்பது கொடுக்கப்பட்டுச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நடவடிக்கை நடந்த பின்னாடி இஸ்ரேல் என்ன பண்ணுது, பல விதத்தில் அழுத்தம் கொடுக்குது ஐசிசிக்கு, கொலை மிரட்டல் விடுக்குது. எந்த அளவுனா இஸ்ரேலுடைய உளவு உளவுத்துறை சார்ந்தவர்கள் எல்லாமே எந்த அளவு போயிருக்காங்கன்னா, இந்த முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள், இந்த ஐசிசியுடைய வழக்கறிஞர்கள், அவர்கள் எந்தெந்த நாட்டில் இருக்காங்களோ அந்தந்த நாட்டில் இஸ்ரேலுடைய உளவு பிரிவு, புலனாய்வு பிரிவை வச்சு மிரட்டக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறாங்க. உன்னை கொன்றுவேன், உன் குடும்பத்தை அழிச்சிருவேன், உன் குழந்தைகளை அழிச்சிருவேன் மிரட்டி அவங்கள வந்து கண்காணிச்சுட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு ஐசிசிக்கு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அழுத்தத்தை எல்லாம் மீறி தான் கடந்த வாரங்களில் ரஃபாவுடைய நடவடிக்கையை உடனடியாக நிறுத்தணும்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவை வந்து ஐசிசி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கொடுத்துச்சு. கொடுத்து ஒரு சில நாட்கள்லயே ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு பெரிய வேலை நடந்திருக்குன்னா, ஐசிசியுடைய ரூலை எந்த அளவு மதிக்காம இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அப்ப முற்றுமுழுதுமாக ஐசிசி இன்னைக்கு புறந்தள்ளி இருக்கு. குறிப்பாக ஐசிசியுடைய தலைவர் கரீம் கானை கொலை செய்யணுங்கிற ஒரு முயற்சியில கூட இன்னைக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு வந்து செயல்பட்டு இருக்குது, ஆக்கிரமிப்பு படை செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்மளால கூடுதலா பார்க்க முடியுது. இந்த ரஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல. ஸோ இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கணும். இந்த வார்த்தை எப்படி வந்துச்சு, எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கணும். WHO உலக சுகாதார அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்புடைய பலஸ்தீனத்திற்கான அலுவலகத்துடைய இயக்குனர் ஒருத்தர் இருக்கிறார். இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ரிக் பீபர் என்று சொல்லக்கூடிய பேர், டாக்டர் ரிக் பீபர். ஸோ இந்த டாக்டர் ரிக் பீபர் என்ன பண்றாருன்னா, கடந்த பிப்ரவரி மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில கடந்த மாசத்துல ஒரு ஊடக சந்திப்புல ஈடுபடுறாரு. அப்ப அவர் முன்கூட்டி ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறாரு. ரஃபா மீதான நடவடிக்கையை இஸ்ரேல் செய்ய ஆயத்தமாயிருச்சு. அப்படி செஞ்சிச்சுன்னா உலகத்துல மிகப்பெரிய ஒரு இன அழிப்புக்கான இடமாகவும் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலாகவும் இது காணப்படும். அப்ப நிச்சயமாக காசா பகுதியில எந்த ஒரு இடமும் பாதுகாப்பு கிடையாது. ரஃபா பாதுகாப்புங்கிறாங்க, பாதுகாப்பு கிடையாது. ஸோ அப்ப ரஃபாவை குறித்த பார்வை நமக்கு கூடுதலா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபான் என்று சொல்லக்கூடிய வார்த்தை, all eyes of on Rafah, அதாவது எல்லா உலகத்துடைய எல்லாத்துடைய பார்வையும் ரஃபாவை நோக்கி இருக்கிறது என்ற வார்த்தை பட அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. ஸோ இந்த வார்த்தை தான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. இந்த வார்த்தை தான் இன்னைக்கு அதிகமான முறையில் பயன்படுத்தப்படுது. ஸோ அந்த அளவு ஒரு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கையையும் ஒரு முன்கூட்டியே ஒரு பாதுகாப்புக்கான ஒரு அறிகுறியும் இந்த டாக்டர் ரிக் பீபர் பீபர் என்று சொல்லக்கூடிய நபர் கொடுத்திருக்கிறார். மேலும் ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில பயன்படுத்தப்பட்ட புகைப்படம் என்பது ஒரிஜினல் புகைப்படம் கிடையாது. வான்வழியாக ட்ரோன் வச்சு எடுக்கப்பட்ட புகைப்படம் கிடையாது. ஏஐ தொழில்நுட்பத்தின் வழியாக உருவாக்கப்பட்ட புகைப்படமாக தான் அது காணப்படுது. எளிமையான முறையில் உங்களுக்கு அந்த புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும் இது ஏஐ தொழில்நுட்பத்தின் வழியாக உருவாக்கப்பட்டது. ஏன்னா அந்த குடியிருப்புகள் எல்லாமே ஒரு டிராயிங் போல காணப்படும். இடையில ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்ற வார்த்தையும் உங்களுக்கு அப்படிதான் தெரியும். ஸோ இந்த ட்ரெண்டிங்கான இந்த விஷயம் என்பது நிச்சயமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நீங்க வைக்கணும் அவசியம். வைத்து இந்த செய்தியை வெளி உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும். பல நபர்கள் வச்சிருப்பீங்க, வச்சிருக்கக்கூடிய நபருக்கு அல்லாஹ் ஹைரியும் உடல் ஆஃபியத்தையும் கொடுப்பானாக. நிச்சயமாக நமது செயல்பாட்டின் வழியாக நம்மளால முடிஞ்சது இவ்வளவுதான். இதை தாண்டி பிரார்த்தனை இது போன்ற பேச்சுக்கள் வழியாகத்தான் நம்ம இந்த செய்தியை கடத்த முடியும் என்பதை தாண்டி களத்துல நேரடியாக போய் சண்டை போட முடியுமானால் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் நம்முடைய செயல்பாடுகளை தாண்டி நமது அரசுகளுடைய செயல்பாடு, குறிப்பாக இந்தியா நாட்டை சார்ந்த நாம், இந்திய அரசு இது போன்ற செயல்பாடுகள், பலஸ்தீனுக்கு ஆதரவான செயல்பாடுகளை தானே முன்னின்று எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கணும். ஆனால் அப்படிப்பட்ட நிலைப்பாடு இங்கே கிடையாது. நமக்கு நல்லா தெரியும். பாசிச அரசு, சங்கி அரசு இருக்கிற வரைக்கும் அவன் முஸ்லீம்கள் பேர்ல எந்த நாட்டில் எங்க இருந்தாலும் அவனுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு பாசிச அரசாக தான் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.